Sollvadhellam unmai அப்படின்னு கூகுளில் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தாலே நமக்கு கிடைக்கிற ஃபேஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுடைய ஃபேஸ் தாங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டில் இவங்க ரொம்ப பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே ஆகாதுங்க. அது மட்டும் இல்லை, திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுடைய பங்களிப்பு என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா அவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகை, மிக திறமையான டைரக்டர், அது மட்டும் இல்லை ரொம்பவே மாடர்னான காஸ்டியூம் டிசைனரும் கூட. இப்படி பன்முகங்களை கொண்ட நம்மளுடைய lakshmi ramakrishnan ட்விட்டர்ல ரொம்பவே ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருப்பாங்க. தான் சொல்ல வந்த கருத்தை யாரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா பேசுவாங்க. இதனால அவங்க பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் அவங்களுடைய கருத்துக்களில் இருந்து அவங்க ஒருபோதும் பின்வாங்கினதே கிடையாது. ஆனா பல பிரச்சனைகளை வந்துட்டு இப்பவும் சந்திச்சு வந்துட்டு தாங்க இருக்காங்க. இப்ப கூட சமீபத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னா தமன்னாவை வந்துட்டு பயங்கரமா விமர்சித்து பேசியிருக்காங்க. நான் ட்ரிபிள் ஏ படத்தோட போஸ்டரை பார்த்தேன். அதுல சிம்பு மட்டும் வந்துட்டு ஃபுல்லா ட்ரெஸ் போட்டிருக்காரு, thamannah மட்டும் எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் வந்துட்டு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்ல, இதுக்கு காரணம் thamannah கூட தான். thamannah எதுக்காக இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுக்க சம்மதிச்சாங்க அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எதுக்காக இவ்வளோ ஆபாசமாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க thamannah, ட்ரெஸ்ஸை முழுசா போட்டு கொடுத்தாதான் என்ன, எதுக்காக சிம்புவுக்கு மட்டும் ஃபுல்லா ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க, அவருக்கும் வந்துட்டு பாதி ட்ரெஸ்ஸே கொடுத்துருக்கலாமே. இதுதான் வந்துட்டு அவங்களுடைய ஆதங்கம். அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதனால தமன்னாவோட ரசிகர்கள் என்ன கல்லை எடுத்து அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா நான் சொல்ல வந்த கருத்தை கண்டிப்பா சொல்லியே தீருவேன் அப்படின்னு ரொம்பவே ஓப்பனா பேசியிருக்காங்க இந்த பிரேவ் உமன். ஆல்ரெடி sollvadhellam unmai நிகழ்ச்சியிலேயே வந்துட்டு இவங்களை பல பேர் வந்துட்டு இணையதளத்துல வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. தற்போது தமன்னாவை எதிர்த்து வேற குரல் கொடுத்திருக்காங்க. இதனால lakshmi ramakrishnan என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க அப்படின்றது தெரியலங்க. இருந்தாலும் இவங்களுடைய கருத்துக்கு பல பேர் தற்போது அவங்களுடைய ஆதரவை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மையான விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.